ஆக்சுவல் உண்மையை சொல்ல போகிறதா இருந்தால் எனக்கு சமைக்கவே தெரியாது.
ஓகே.
ஸோ வந்து நம்ம ஏதாவது ஒரு குப்பையாக ஏதாவது பேசி மழுப்பிட்டுருப்போம். ஒரு காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பொய்யை வந்து ஒரு மிகப்பெரிய டைரக்டர்கிட்ட சொன்னேன்.
ஆ.
அந்த பொய்யை வந்து எனக்கு அது ரொம்ப உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, ஏன்டா இவ்வளோ பெரிய பொய் சொன்னோமே. பெரிய பெரிய இயக்குநர்களோட சிலைகள் பண்ண போகிறேன், அதனால் மொதல் சிலையை வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய பாப்புலர் இருக்கிற கே பாலச்சந்தரோட சிலையை செய்யணும், அவரை பார்க்கணுன்னு உடனே இமீடியட்டாக ஃபோன் கொடுத்தாரு. கேபி ஹியர்னாரு.
ஆ.
கூப்பிட்டு வச்சு எனக்கு நடுங்கிருச்சு. அங்கே போய் பார்த்து என்னை முன்னாடி உட்கார வச்சு அப்படியே முறைச்சி பார்த்தாரு.
ஆ.
அவர் பலமாக சிரிச்சார். சிரிச்சு you booked அப்படின்னாரு. புன்னகை மன்னன் ஃபர்ஸ்ட் படம். பவன் கல்யாண் என்னோட மாணவர், ஒரு வருஷம் இங்கே இருந்து கற்றுக்கிட்டாரு. பவன் கல்யாணுக்கு இருக்கிற அதே தைரியம் வந்து விஜய்க்கு இருக்குது. ரெண்டு பேரும் என்னோட மாணவர்கள். I think Vijay can become a amazing and a very very successful chief minister. Vairamuthu பார்த்து இவர் மாதிரி நான் என்னைக்காவது பேசணும்னு சில காலத்துக்கு அப்புறம் வந்து ரெண்டு பேருமே ஒரே மேடையில் ரெண்டு பேருமே பேசணும். அவருக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாங்க, எனக்கு மூணு லட்ச ரூபா கொடுத்தாங்க. அந்த ஒரு அந்த ஒரு இதுக்கு ரஜினிகாந்த் அடி வாங்க மாட்டேன்னு ஒத்த காலம் நின்று படமே நான் நடிக்க மாட்டேன்னு அங்கேயே ஒரு அடம் பிடிச்சி, அதுக்கப்புறம் பாலச்சந்திரன் சார் ஃபோன் பண்ணி எனக்காக பண்ணுறா இல்லைன்னு திருப்பி நம்ம ஷூட் பண்ண முடியாதுன்னு சொல்லி வேண்டிக்கிட்ட விதத்தில் பண்ணேன்.
ஈவென்ட்.
அது சப்ப படம் தான் ஆக்சுவலாக சொன்னதெல்லாம் ரொம்ப மோசமான படம். அதுக்கு வந்து
ரிஃப்ளெக்ட் டாக் வியூவர்ஸ்க்கு ஒரு பெரிய வணக்கம். இந்த இன்டர்வியூல நம்ம கூட இணைஞ்சிருக்கவர் Hussaini அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வெல் ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம்.
சார் என்ன சார் அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்குது, அமைதியாயிட்டீங்க.
இல்லை அப்படின்னு இல்லை இல்லை அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த கிச்சனுக்கு போனாலே ஒரு ஒரு வேறு ஒரு ட்ரான்ஸில் வந்துடுவோம் நம்ம. ஏன்னா because that's the feel you know.
Okay. So அதனால அது வேற இது வேற அப்படின்ற மாதிரி.
இல்லை ஆக்சுவல் உண்மையை சொல்ல போகிறதா இருந்தால் எனக்கு சமைக்கவே தெரியாது.
ஓகே.
ஸோ வந்து நம்ம ஏதாவது ஒரு குப்பையாக ஏதாவது பேசி மழுப்பிட்டுருப்போம்.
ம்.
ஸோ இப்போ தான் ஒரு ஒரு தெளிவு. I'm right now in a different world. கிச்சனுக்கு போனாலே, என் நான் இல்லை ஆண்கள் போனாலே வந்து அது இன்னொரு உலகமாக தான் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இது வெங்காயம் எங்கே இருக்குன்னு தெரியாது, எண்ணெய் எங்கே இருக்குன்னு தெரியாது. நம்ம வந்து ஆண்கள் வந்து பெண்களோட கிச்சனுக்கு நுழைஞ்சிட்டாலே அது வந்து இன்னொரு வித்தியாசமான உலகம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த கிச்சனுக்கு போனாலே எனக்கு வந்து I I am in a different complete different world.
ம். Okay. And வீட்டுக்கு வர முன்னாடி பார்த்தோம் சார், நிறைய ஒர்க்ஸ் இருந்துச்சு, நிறைய ஸ்கல்ப்சர்லாம் ஒர்க் பண்ண நீங்களாம் உங்கள் பேர்லாம் போட்டிருந்தது. எப்படி சார் அது பர்சனலாகவே உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகுது?
இல்லை இல்லை நான் I'm a sculptor.
ம்.
But வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பொய்யை வந்து ஒரு மிகப்பெரிய டைரக்டர்கிட்ட சொன்னேன்.
okay. ஆ.
அந்த பொய்யை வந்து எனக்கு அது ரொம்ப உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, ஏன்டா இவ்வளோ பெரிய பொய் சொன்னோமேன்னு. ஸோ அந்த பொய்யை வந்து உண்மையாக்கணுங்கிறதுக்காக தான் நான் காலேஜில் போய் எட்டு வருஷம் கற்றுக்கிட்டேன், ஸ்கல்ப்சரை கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
கே பாலச்சந்தரோட படத்தில் தான் நான், அதாவது நான் சென்னைக்கு வந்து நான் நடிக்கணும்னு வரும்பொழுது கே பாலச்சந்தரோட படத்தில் தான் நடிப்பேன்னு ஒருத்தக்க ஒரு கங்கணம் கட்டிட்டு வந்தேன். கவிதாலயா அவரோட நிறுவனம் கவிதாலயா போ வெளியே போகும்போது அவ்வளோ பெரிய, நான் வந்து என்னை பார்த்தான்னா அப்படியே ஒல்லியாக ஒரு தாடி, குறுந்தாடியோட கண்ணெல்லாம் வந்து கருப்பாக ஒரு மாதிரி ஒட்டிய கண்ணங்களோடு நான் இருப்பேன். அங்கே இருக்கிறவங்க பூராமே கமல்ஹாசன் மாதிரி நல்ல பாடியோட நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இவங்க முன்னாடி நம்மளை எங்கடா செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி நம்ம வந்து லுக்ஸில் வந்து நம்ம செலக்ட் பண்ண முடியாது, ஒரு வேளை டேலண்ட்டில் நம்ம வந்து இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு சொல்லி டெய்லி நான் போய் நிற்பேன், கதவு பூட்டிடுவாங்க. ஒரு சாரோட கேபி சாரோட கார் உள்ளே வந்தோடனே கதவு பூட்டிடுவாங்க. ஸோ என்ன பண்ணேன், வெளியே போயிட்டு ஒரு டீ கடையிலேருந்து கவிதாலயாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உடனே ரமேஷ்னு ஒருத்தர் ஃபோன் எடுத்தார். நான் வந்து ஒரு சிற்பி, பெரிய பெரிய இயக்குநர்களோட சிலைகள் பண்ண போகிறேன், அதனால் மொதல் சிலையை வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய பாப்புலர் இருக்கிற கே பாலச்சந்தரோட சிலையை செய்யணும், அவரை பார்க்கணுன்னு உடனே இமீடியட்டாக ஃபோன் கொடுத்தாரு. கேபி ஹியர்னாரு. எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. Yes, I'm Hussaini, a sculptor, I would like to do your sculpture. My sculpture வாங்கலேன், evening வாங்கலேன்னாரு. அப்போயே மூணு மணி, எப்போ வரணும்னா ஒரு நாலு மணிக்கு வர சொல்லிட்டாரு. So in one hour I had to race to Kavithalaya.
One hour.
அங்கே போய் என்ன சொன்னேன், பெரிய ஒரு பொய் சொன்னேன். நான் வந்து சிற்பி, நான் வந்து நிறைய சிலையெல்லாம் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி வந்து நான் வந்து உங்களை சிலை பண்ண வரணும்னு உடனே நான் என்ன நினச்சேன், ஒரு வேளை ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் டைம் கொடுப்பார், ஏன்னா அப்போ பிஸியாக வந்து சிந்து பைரவி படம் எடுத்துருந்தார். பட் என்ன ஆச்சு, நாளைக்கு காலையில் வந்துருங்களேன், நான் வந்து எப்போவுமே நான் வந்து ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் பேப்பர் படிப்பேன், அந்த பேப்பர் படிக்கும்போது என்னை பார்த்து நீங்கள் சிலை பண்ணுங்கன்னு தூக்கிருச்சு. அன்றைக்கி நைட்டு போய் ஒரு பெரிய சிற்பி தனபால் அப்படின்னு அவர் வந்து கவிஞர்களை Chennai college of fine arts, government college of fine ஆர்ட்ஸில் வந்து அப்போ பிரின்சிபலாக இருந்தார்.
Okay.
அவர் காலில் வந்து கெஞ்சி கூத்தாடி எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி எப்படி வைக்கணும்னு சொல்லி அன்னைக்கு சாயந்தரம் அவர் கற்றுக் கொடுத்ததுலேருந்து அடுத்த நாள் காலையில் வரன் ரோடுக்கு போயிட்டு அங்கே எல்லா ஸ்டாண்டெல்லாம் வச்சு அவரை சிலை செய்ய ஆரம்பித்தேன்.
ஓகே.
இருபத்தி ரெண்டு நாட்கள் அவருடைய சிலையை நான் ஆக்சுவலாக ஒரு ரெண்டு நாள் பண்ணிட்டேன். பட் என் நான் நடிக்க வந்திருக்கேன்னு எப்படி சொல்கிறது. ஸோ நான் வந்து ஒரு சிற்பியாக நடித்தேன் அவர் முன்னாடி.
ஓகே.
அவர் உண்மையிலே நான் சிற்பின்னு நம்பி என்னை வந்து டெய்லி வந்து கேட்பார், நான் இந்த ராடனை பற்றி கேட்பார், மைக்கேல் ஆஞ்சலோ பற்றி கேட்பார். நான் ஈவினிங் போய் படித்து படித்து அடுத்த நாள் அவர்கிட்ட போய் பேசுவேன். ஸோ இருபத்தி ரெண்டு நாள் முடிஞ்ச உடனே அதை வந்து தைரியமாக அவர்கிட்ட என்னால் சொல்ல முடியல. ஸோ வந்து திரும்பி வந்துட்டேன். திரும்பி என்னடா அது எப்படி நம்ம சினிமாவுக்கு நாளைக்கு போனால் கடைசியில் சிலை பண்ணி வச்சு எல்லா பேப்பரில் அந்த சிலை பண்ணதெல்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு சிற்பி வந்தார், சிலை பண்ணார் சொல்லி.
ஆ அது மாதிரி இருந்துச்சா சார்? சிமிலரா இருந்துச்சா அது மாதிரி?
Perfect, absolutely perfect. So அந்த டெய்லி செய்கிறதுல நானே கற்றுக்கிட்டேன். கற்று கற்றுக்கிட்டு ஒரு இருபத்தி ரெண்டு நாளில் கற்றுக்கிட்டு அவரை பண்ணேன்.
ஓகே. ம்.
அதான் என்னோட வாழ்க்கையில் நான் பண்ண முத முதல் சிலை.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, என்னடா அவர்கிட்ட நம்ம நடிக்க வந்தோம், நம்ம அதை சொல்ல முடியலன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து அவர்கிட்ட பேசினேன். இந்த மாதிரி சார், நான் அவங்க கூட உங்களை சிலை பண்ணேன், இதை நீங்கள் ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். நான் வந்து உங்களோட பொய்சனை தான் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை உங்கள்கிட்ட நடித்து காமிச்சேங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். இது நடிப்பு, அந்த நடிப்பு நல்லா இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு உங்கள் படத்தில் சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு அந்த வீடியோ கேசட்டை கவிதாலயக்கு அனுப்பிட்டேன். அது வாங்கின உடனே என்னை உடனே கூப்பிட்டாரு.
ஆ.
கூப்பிட்டு வச்சு எனக்கு நடுங்கிருச்சு. அங்கே போய் பார்த்து என்னை முன்னாடி உட்கார வச்சு அப்படியே முறைச்சி பார்த்தாரு.
ஆ.
அவர் பலமாக சிரிச்சார். சிரிச்சு you booked அப்படின்னாரு. புன்னகை மன்னன் ஃபஸ்ட்டு படம்.
ஓகே.
அப்போ வந்து சத்யராஜ் சாரை புக் பண்ணியிருந்தார். அந்த அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டு I was the main villain in the movie and it was the greatest launch. Kamal Haasan, Revathi top star, Ilaiyaraaja top music director, Kavithalaya greatest It was very big break for me.
ம், ம். production.
But எனக்கு ரொம்ப நாள் அது உறுத்தி இருந்தது, என்னடா அது நம்ம வந்து அவர்கிட்ட பொய் சொல்லணும், அது பொய்யாவே எடுத்துக்கலாமே இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சில நாட்களுக்கு அப்புறம் வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் போய் ப்ராப்பர் ஸ்டூடெண்ட்டாக சேர்ந்து, அதுவும் நான் பிஜி முடிச்சு இருபது வருஷம் கழிச்சு, முன்னா எம்பிபிஎஸ் மாதிரி, ஏன்னா இப்போ முப்பத்தெட்டு வயசு, இருபத்தி நாலு வயசு வரைக்கும் தான் உள்ளே விடுவாங்க.
ஓகே. ஓகே. ஆ.
பட் அது ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி அந்த காலேஜை ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக எட்டு ஆண்டுகள் படித்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து நான் வந்து கோல்டு மெடல் வாங்கினேன். ஸோ I'm sculptor. எனக்கு ஸ்கல்ப்சர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் I'm professional sculptor.
Okay. But ஆனா நீங்க சொன்னீங்களே சார், நான் வந்து நடிச்சேன் அப்படின்னும்போது, அவர் அதுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னா, பதையாளா இருக்க போல என் முன்னாடி இத்தனை நாள் நடிச்சேன்.
இல்லை இல்லை, it was very impressed.
ஆ. ஆ.
இந்த மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு நாள் என்னை வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரிப்புக்கே கொண்டு போயிட்ட நீ, நான் வந்து உண்மையிலே நீ வந்து சிற்பின்னு தான் நம்பினேன். அதுவும் எப்படி நீ கத் பண்ண, நீ சில பண்ணலைன்னு அப்படின்னு பண்ண நான் சொன்னேன். அப்புறம் எல்லாரும் அந்த மாதிரி போய் ஈவினிங் வீடு போய் கற்றுக்கிட்டு வந்தேன்னு ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார்.
ம், ம். ஓகே. அண்ட் நிறைய உங்களோட படங்களை பார்த்தபோது சார், அதில் எங்களுக்கு ஃபேவரட் வந்து badri. அதில் வந்து விஜய் அவர்களை வந்து ட்ரெயின் பண்ணும்போது அந்த கையில் அதெல்லாம் ஏற்றுனது. அண்ட் இப்போ அவங்களோட வளர்ச்சியெலாம் பார்த்துருப்பீங்களா சார்? இளைய தளபதி, தளபதி இப்போ தலைவராகிட்டாரு. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி சார் நினைக்கிறீங்க?
இல்லை, அது நான் பார்க்கும்போது எனக்கு இந்த ரெண்டு பேர் ஞாபகம் வருது, தளபதி, இன்னொரு தெரு.
ம்.
ஆக்சுவலாக இந்த படம் வந்து முதல்ல தெலுங்குல தான் எடுத்தாங்க.
ம்.
தெலுங்குல எடுக்கும்போது அதில் நடித்த ஒரு பேர் வந்து பவன் கல்யாண்.
ம்.
பவன் கல்யாண் என்னோட மாணவர். இங்கே வந்து என்கிட்ட இதே இதே டீயில் டீ எனக்கு போட்டு கொடுப்பாரு.
ஓகே.
டெய்லி காலையில் டீ போட்டு எனக்கு கொண்டு வந்து இந்த இடத்துலலாம் க்ளீன் பண்ணி ஒரு வருஷம் இங்கே இருந்து கற்றுக்கிட்டாரு.
ஓகே.
அவருடைய கதையை வந்து ஒரு வித்தியாசமான கதை. அவர் வந்து அவர் எனக்கு கராத்தே கற்றுக்கணும்னு வரு வரும்பொழுது நான் வந்து கராத்தே கற்றுக்கிறது கொடுக்குறத நிப்பாட்டிட்டேன். அப்போ வந்து செக்யூரிட்டி ஏஜென்சி நடத்திருந்தேன்.
ம்.
டெய்லி நம்ம கதவு வெளியே நிற்பார். அவர் பேர் அவர் கல்யாணகுமார் அவரோட பேர். அப்போ நான் கற்றுக்கணும் கற்றுக்கணும், இப்போ டீச் பண்ணுறதே கிடையாதுமா, முடியாதுன்னு எவ்வளவு விருத்தம். ஒரு மாதம் டெய்லி வெளியே வந்து நின்றுப்பார். அதுக்கப்புறம் நானே கரணப்பட்டு அவரை கூப்பிட்டு வச்சு அதுக்கப்புறம் ட்ரெயின் பண்ணேன். ட்ரெயின் பண்ணும்பொழுது மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் அவர் யாருன்னு, சிரஞ்சீவியோட ஓன் பிரதர்னு. I was very very shocked. But then அவர் ஒரு வருஷம் ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் பிளாக் பெல்ட் வாங்கி, பிளாக் பெல்ட் வாங்கின பிறகு ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் வந்து இந்த மாதிரி கையில் கார் ஏறுற மாதிரி ஒரு பண்ணி அது ரொம்ப ரொம்ப பாப்புலராகி சூப்பர் டூப்பர் ஹிட்டாக போச்சு. அந்த படத்தை தமிழில் எடுக்கும்போது விஜய் தான் போடணும்னு அவங்க விஜய் போட்டாங்க. அப்போது விஜய் ரொம்ப கிளியராக சொல்லிட்டார், இந்த இந்த இதை நான் உண்மையில பண்ணணும்னு.
ஓகே.
ஏன்னா அவர் படம் எந்த டூப் இல்லாமல் நான் அவரும் உண்மையில் பண்ணார். அதுக்கப்புறம் டேரக்டர் வந்து என்னை வந்து அப்ரோச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வேணாம்னு, அதுக்கப்புறம் நிறைய they offered me lot of money. So அதுக்கப்புறம் விஜயை ட்ரெயின் பண்ணி விஜய் உண்மையிலே கைக்கு மேலே கார்களை ஏ ஏற்றினார்.
கார் ஏத்து.
ஹைதராபாத்தில் நம்ம பண்ணோம் ஷூட் பண்ணும்பொழுது அப்போ வந்து அவங்க ஃபாதரு, அவங்க மிஸ்ஸஸ் சங்கீதா அவங்கெல்லாம் வந்து ஐயோ வேணாம் ஏதாவது டூ பண்ண எவ்வளோ சொன்னாங்க, என்கிட்டே சொன்னாங்க, சொ சொல்லுங்களேன்னு.
ம்.
அவர் வந்து தென்னாவட்டா இல்லவே இல்லை, நான் பண்ணி தீருவேன்னு சொல்லி.
ம்.
இன்ஃபேக்ட் ஆக்சுவலாக கை மேலே தான் ஏற்ற ஏற்றணும்.
ம்.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சில வீலெல்லாம் வந்து ஒரு ஃபோராம் மேலெல்லாம் ஏறுது.
ஆ.
And it really happened.
ம்.
Is a very bold guy. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கல்யாண்குமாருக்கு வந்து பெயர் நான் தான் கொடுத்தேன், பவன் அப்படின்னு. அந்த பவன் பேர் வந்து அவருக்கு நான் தான் கொடுத்தேன். ஸோ பவன் கல்யாணாக அவர் மாறி இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு கட்சியை வந்து அங்கே லீட் பண்ணி நீங்கள் இப்போ ஒரு பெரிய பாலிட்டிஷியனாக நீங்கள் he become the politician. அதே படத்தில் அதே தமிழில் நடித்தவர் இப்போ பாலிடிக்ஸில் இறங்கியிருக்காரு. ஸோ இங்கே அவர் எப்படி சக்ஸஸ் ஆன மாதிரி டெஃபினட்டாக வந்து விஜயும் சக்ஸஸ் ஆவார். ஏன்னு கேட்டால் அந்த தைரியம் ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஏன்னா பவன் கல்யாணுக்கு இருக்கிற அதே தைரியம் வந்து விஜய்க்கு இருக்குது. ரெண்டு பேரும் என்னோட மாணவர்கள். So I think Vijay can become a very very good poli ஒரு பாலிட்டிஷியனுக்கு வேண்டிய முதல் ஒரு ஒரு குணாதிசயம் வந்து தைரியம். மேடம் ஜெயலலிதா வந்து அவங்கள மாதிரி யாருமே வந்து தைரியசாலி இருக்க முடியாது. நான் வந்து அவங்களோட மிகப்பெரிய ஒரு ஒரு I can call ஒரு ஃபேனாட்டிக்னே சொல்லலாம். ரசிகனை தாண்டி ஒரு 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 பக்தனையும் தாண்டி ஒரு வெறியன் தான் சொல்லலாம்.
பக்தன். ஆ.
ஸோ அவங்களுக்கு எனக்கு அவங்ககிட்ட இருந்து எனக்கு பிடிச்சதே வந்து அந்த தைரியம் தான். ஸோ அந்த தைரியம் விஜய்க்கு இருக்குது, பவன் கல்யாணுக்கு இருக்குது. I think Vijay can become a amazing and a very very successful chief minister.
படங்கள் நடிக்க வாய்ப்புகள், படங்கள் நடி
படம் இப்போ ஒரு இப்போ தான் ஒரு படம் பண்ணி முடித்தேன். எனக்கு என்னென்னா ஆக்சுவலி என்னோடய பட நிறைய ஃபீல்டு, நீங்கள் எந்த ஃபீல்டு எடுத்துக்கலாம். அது முதல்ல இசையில் இருந்தேன். I was a musician. College டைம்லலாம் ஹுசைனின்னா அதை கிட்டார் வச்சுட்டு பாட்டு பாடிட்டு இருப்பார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் ஏறதால ஒரு நாலாயிரம் மியூசிக் ஷோஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ, ஆ.
காலேஜில் வந்து I was mostly musician. I had a music group, Rock Shock அப்படின்னு மியூசிக் குரூப். அதுக்கப்புறம் கராத்தேல ஃபேமஸ் ஆனேன். அது கராத்தேலையும் வந்து நம்பர் ஒன் ஆனோம்.
அது ஒரு உச்சம். ஆ.
அது உச்சத்தை தான் நம்ம தாண்டணும். அதே மாதிரி செக்யூரிட்டி ஏஜென்சி அப்புறம் ஆரம்பிச்சேன். Security agency became the number one security agency. Then I started sculpture. ஸ்கல்ப்சரே வந்து முதல் ஸ்கல்ப்சர் ரெண்டு கோடி ரூபாய்க்கு போச்சு. டூ க்ரோர்ஸ் முதல் சிலையை வந்து ரெண்டு கோடி ரூபாய்.
பா. ம்.
அதே மாதிரி பெயிண்டிங், I'm painter. பெயிண்டிங்கும் வந்து நான் வந்து அதிலே வந்து நம்ம நம்ம நம்பர் ஒன் ஆனோம். அதே மாதிரி வந்து if you say ஒரட்டோரிக்கல்ஸ் என்ன மாதிரி ஆக்சுவலாக வந்து சென்னைக்கு வரும்பொழுது நம்ம இவர் வைரமுத்து பார்த்து இவர் மாதிரி நான் என்னைக்காவது பேசணும்னு சில காலத்துக்கு அப்புறம் வந்து ரெண்டு பேருமே ஒரே மேடையில் ரெண்டு பேருமே பேசணும்.
ம். ஈ
அவருக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாங்க, எனக்கு மூணு லட்ச ரூபா கொடுத்தாங்க. அந்த ஒரு அந்த ஒரு இதுக்கு பேசி முடிச்ச பிறகு அந்த ஆர்கனைசர் சொன்னாங்க, ஆக்சுவலாக அவர் வைரமுத்து இருந்தார், வைரமுத்து மழையாய் பொழிந்தார், ஹுசைனி இடியாய் முழங்கினார் இருந்தாங்க.
ஈவென்ட். ஓகே.
ஸோ அதே எனக்கு ஒரு மிகப்பெரியது. ஸோ அதிலே நம்ம அந்த பேச்சிலேயும் உச்சத்தை தொட்டோம். அதே மாதிரி வில்வித்தை, இன்றைக்கி வில்வித்தையில் நம்பர் ஒன் தமிழ்நாடு அண்ட் எல்லா ஃபீல்ட்லேயும் நம்ம வந்து நம்பர் ஒன் வந்துட்டோம்.
ம், ம்.
பட் அந்த சினிமா படத்தில் மட்டும் நான் வந்து பெருசாக வரலை.
கொஞ்சம். ம், ம்.
ஏன் வரலைன்னா நானாக நினைச்சு எனக்கு எனக்கு பிடிக்கல. ஃபஸ்ட்டு புன்னகை பண்ண ரெண்டாவது படம் வந்து வேலைக்காரன், ரஜினிகாந்த் அடி வாங்க மாட்டேன்னு ஒத்த காலம் நின்று படமே நான் நடிக்க மாட்டேன்னு அங்கேயே ஒரு அடம் பிடிச்சி, அதுக்கப்புறம் பாலச்சந்திரன் சார் ஃபோன் பண்ணி எனக்காக பண்ணுறா இல்லைன்னு திருப்பி நம்ம ஷூட் பண்ண முடியாதுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டதுக்கப்புறம் பண்ணேன்.
ம்.
எனக்கு அப்போ வந்து கராட்டே மாஸ்டராக இருந்தேன். கராட்டே மாஸ்டராக இருக்கும்போது ஹீரோட்டெல்லாம் அடி வாங்கணும், விழு விழணும், வில்லன்னா அது இப்போ எனக்கும் பிடிக்கல, என்னோடய மாணவர்கள் மாணவர்களுக்கும் பிடிக்கல.
ம்.
ஸோ அப்போ என்ன சொன்னேன்னா, நான் வந்து ஹீரோ நடித்தா மட்டும் தான் நடிப்பேன், வில்லன் நடிக்க மாட்டேன்னு ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு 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 இம்மெச்சூராக ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன்.
ஆ,
அண்டு ஏறதால முப்பத்தி ரெண்டு படம் பண்ண பண்ணலை, வில்லனா வந்து படம் பண்ணல. ஒரு வேளை நான் வில்லனா அப்போயே எல்லாமே பண்ணியிருந்தா இன்றைக்கி பெரிய ஹீரோ இருந்திருக்கலாம்.
ம், ம், ம். அந்த ட்ராக் பிடிச்சிருந்தா.
ஹீரோ நான் ப பண்ணாதான் வரும்னு சொல்லி அடம் பிடிச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆயிரத்தி nineteen sorry yeah in nineteen ninety six my இந்தியான ஒரு படத்தில் ஹீரோ பண்ணேன்.
ம்.
வாணி விஸ்வநாத் அண்டு சுவாதியோட, சுவாதி அண்ட் வடிவேல் அவங்களோட சேர்ந்து ஒரு படம் பண்ணேன். That was actually it ran for about seventy five days. அது சப்ப படம் தான் ஆக்சுவலாக சொல்கிறது தான் ரொம்ப மோசமான படம். அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அதுக்கு விதிவிலக்கு கொடுத்து அதை எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. அது வேணால் படம் நல்லா போச்சு. But after that I did not feel like doing any other movie. Badri பண்ணதே வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லி தான் நான் badri படமே பண்ணேன். இப்போது kaathuvaakula rendu kaadhalனு போன வருஷம் ஒரு படம் பண்ணேன். அந்த காத்து வாக்கில் என்னை டேரக்டர் கூப்பிட்டு வந்து என்கிட்ட பேசும்பொழுது நான் ஃபஸ்ட்டு ஹெசிடேட் தான் பண்ணேன், நான் படம் நடிக்க மாட்டேன். இல்லை நீங்கள் கதையை கேளுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு நான் சொன்னார், இது நீங்களாக தான் நீங்கள் நடிக்க போகிறீங்க, you are gonna be yourself.
Okay
உங்களுடைய இதையோட அந்த நீங்கள் அந்த சமையல் ப்ரோக்ராமுக்கு நான் பெரிய விசிறி, உங்கள்கிட்ட ஒரு லைட்டர் சைடும் இருக்குது, இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் அதில் அந்த ஒரு கேரக்டர் இருப்பார் அப்படின்னு சொல்லி கதை சொன்னால் எனக்கு ரொம்ப பிடிச்சி. It felt like it is me. So I did that movie for Kaathuvaakula Rendu Kaadhal. அதுக்கப்புறம் I'm doing a movie now called, I finish the movie right now called Chennai City கேங்ஸ்டர்ஸ்னு பழைய டிரெக்டர் கே ராஜேஸ்வரோட பையன் விக்ரம் ராஜேஸ்வரை டைரக்ட் பண்ணுறாரு.
ஓகே
இப்போ தான் படம் முடிஞ்சிருக்கு. I think it's coming in June.
okay sir.
So நான் நானாக இருப்பது மாதிரி ரோல் வந்தால் என்னால் நடிக்க முடியும்.
Characters. ம்.
Otherwise I don't feel like acting, I don't want acting.
Okay sir. So நிறைய விஷயம் ஷேர் பண்ணோம். ஆனால் இப்படி எண்ட் பண்ணுறது எனக்கு பிடிக்கல. ஸோ உங்களுடைய ஸ்டைலில் நீங்கள் அடுத்த எபிசோடுக்கு ஒரு லீடு கொடுத்தீங்கன்னா அது அப்படியே ரொம்ப நல்லாயிருக்கும்.
Okay, தமிழுக்கு வணக்கம், தமிழ் தாய்க்கு வணக்கம், தமிழ் தாய்மார் தாய்மார்களுக்கு வணக்கம். இது ஹுசைனி. அடுத்த எபிசோட் வர வரைக்கும் நீங்கள் எதிர்பாருங்க. அது என்ன சமைக்க போகிறேன், எப்படி சமைக்க போகிறேங்கிறது நீங்கள் வந்து you have to wait to listen. ஆண்களுக்கு ஆன அசத்தல் சமையல். நமக்கு விதவிதமான சட்டி இருக்குது. அந்த அந்த சட்டியில் it is always better to take one kind of a chatti. So once you ஒன்றில் ரெண்டு ஸ்டவ்வை நீங்கள் பற்றிக்கணும். பத்த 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 வச்சுக்கணும். You have to chop little onions and ஒரு தக்காளி போடுங்க. தக்காளி வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு அந்த தக்காளி ஐயோ, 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 அந்த முட்டை போட்டு உடச்சி பிரெட் எடுத்து வச்சு போகிறோம். ஸோ ஒரு எப்பவுமே அந்த பிரெட் எடுக்கும்போது ஆண்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ், இந்த மேலே இருக்கிற பிரெட், அந்த தொப்பி பிரெட் சொல்லாது, யூஸே பண்ணாதீங்க, because it's not very good for health. That you have to take a bread. அதுக்கு மேலே போட போகிறேன். அந்தந்த இடத்துல, oh my God, அந்தந்த இடத்துல, அந்தந்த இடத்துல.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.